அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். மரணம் ஒரு துயரம், மரணம் ஒரு இழப்பு, மரணம் ஒரு மீள முடியாத துக்கம், மரணம் ஒரு துக்க நிகழ்வு, மரணம் ஒரு இயற்கை. இப்படி மரணத்தை பற்றி சொல்வதற்கு நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் எல்லா மொழிகளிலும் உண்டு. ஒரே ஒரு ஒற்றை வரியில், ஒரே ஒரு வார்த்தையில் மரணத்தை பற்றி இஸ்லாம் கூறுவதை கவனித்தால் நம் உள்ளங்கள் தெளிவடையும், கலங்கி போயிருக்கின்ற சிந்தனைகள் சீரடையும். மரணத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது தெரியுமா? அது ஒரு டிரான்ஸ்ஃபர், அது ஒரு இடம் மாற்றம். ஒரு கல்லூரியிலே, ஒரு ஒரு அலுவலகத்திலே ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் அதை விட நல்ல சம்பளத்திற்கு ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்கிறார் என்று சொன்னால் அதை பற்றி சந்தோஷப்படுவோமா, கவலைப்படுவோமா? ஆம், ஒரு இறையச்சம் உள்ள ஒரு உண்மையான முஸ்லிமுக்கு இந்த மரணம் என்பது துக்க நிகழ்வல்ல. அவன் ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு அற்புதமான, இந்த உலகத்தை விட பல கோடி மடங்கு சிறந்த, உலகத்தோடு ஒப்பிடவே முடியாத ஒரு உயர்ந்த சொகுசான இடத்திற்கு அவன் செல்கிறான். என்ன ஒரே ஒரு நிபந்தனை என்ன? டிரான்ஸ்ஃபர் ஆகி செல்கிறான். அவன் செல்லுகின்ற இடம் அவனுக்கு தோதுவாக, அவனுக்கு வசதி நிறைந்ததாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு உள்ள தகுதி இந்த உலகத்திலே அவன் வளர்த்திருக்க வேண்டும். நல்லவனாக, இரையச்சம் உள்ளவனாக, நல்ல சிந்தனை உள்ளவனாக, பாவத்திலிருந்து மீண்டு இந்த உலகத்திலே வாழக்கூடியவனுக்கு இந்த மரணம் ஒரு நல்ல இடத்தை நோக்கி அவனை டிரான்ஸ்ஃபர் செய்கிறது. பாவிகள் அவர்களும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுவார்கள். ஆனால் அவர்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படக்கூடிய இடம், இடம் மாற்றப்படுகின்ற இடம் இதைவிட கடுமையானது, கொடூரமானது, மீள முடியாது என்பதை புரிந்து கொள்வோம். மரணம் ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடமாற்றம், அதுதான் பொருத்தமானதாக இருக்கும். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.